கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. சென்ற வாரம் எட்டாம் தேதி எட்டு ஒம்பது இருபத்தி நாலு, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எட்டாம் தேதி ஜமாலி ஹஜரத்தும் பிஜேயும் ஒரு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ்னால் அவர் பிஜேயுடைய ஸ்லாட்டில் போடுறாங்க. அதாவது ஜமாலியும் பிஜேயும் அந்த வாக்குவாத கருத்தை வந்து பிஜேனுடைய ஆன்லைனில் போடுறாரு. அதை நான் பார்த்தேன். அதில் மெயினாக என்ன சொல்கிறாங்க ரெண்டு பேரும் என்னென்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் தந்தையார் தகப்பனார் வந்து நரகவாசி, இதுதான் சப்ஜெக்ட். அடுத்தது ஜமாலி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் முஸ்லீமு அப்படிங்கிறாங்க. இது இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணும் போது எவிடன்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. எவிடன்ஸ் எடுத்து வைக்கும் போது P J வந்து நிறைய ஹதீஸ் எடுத்து வைக்கிறார், ஜமாலியும் ஹதீஸ் சொல்றார். அப்ப ஜமாலுடைய ஹதீஸையெல்லாம் P J வந்து ஒன் மேல ஒன்றுக்கு மேல ஒன்று வச்சு ஆதாரத்தை கொடுத்துக்கிட்டே வர்றார். இப்போ இந்த இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு ம மனசு கஷ்டமா இருக்குது. எப்படி கஷ்டமா இருக்குன்னா, ரெண்டு அறிஞ பெருமக்கள் இந்த விஷயத்தை பேசலாம், வானாங்களை பேச வேண்டியதுதான் பேசணும். ஏன்னா இது மூழுது மாதம், மூழுது கூடுமா கூடாதான்னு வேற சர்ச்சையில் இருந்துட்டு இருக்கும்போது இதில் மார்க்க அறிஞர்கள் தான் இதில் தீர்வு கொடுக்க முடியும். எங்களாலலாம் தீர்வு கொடுக்க முடியாது, நம்மளால முடியாது. ஏன்னா நமக்கு மார்க்கம் அவ்வளவுக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அரபு மொழி நமக்கு தெரியாது. அந்த அரபு மொழியிலேருந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது நமக்கு அவ்வளோக்கா தெரியாது. ஏன்னா ரெண்டுலேயும் புலமை இருக்கணும், அறிவு அதிகமாக இருக்கணும், கிராமர் நாலேஜ்லாம் இருக்கணும், அப்போ தான் முடியும். அது நம்மகிட்ட இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்ம பேசக்கூடியமானா பேச முடியும். ஏன் பேச முடியும்னா, இந்த அறிஞ பெருமக்கள் தான் நமக்கு வந்து இந்த குரானை லேசாக்கி கொடுத்தாங்க. ஒரு காலத்துல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அரை வருஷத்துக்கு முன்னாடி குரானு அரபுல தான் இருந்துச்சு, தமிழ்ல இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கூத்தானூர்ல தான் அன்வார் குரான் போட்டாங்க. அது தப்சீர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் போட்ட அஞ்சு தப்சீர் நான் வச்சிருக்கேன், இருபத்தி மூணு டிரான்ஸ்லேஷனும் வச்சிருக்கேன். எத்தனை அறிஞர் பெருக்கள் எல்லா டிரான்ஸ்லேஷனும் வச்சிருக்கேன். அதே மாதிரி தமிழ்ல கொடுக்கப்பட்ட எல்லா அதிசயம் அல்லாவுடைய காரணமும் நான் வச்சிருக்கேன். இது ஏன் நான் சொல்றேன்னா, இதையெல்லாம் நீங்க லேசாக்கி கொடுத்தீங்க, உங்களை மாதிரி அறிஞர்கள் தான் லேசாக்கி கொடுத்தீங்க. அப்போ உங்களுக்கு முன்னாடி அறிஞர் லேசாக்க, அவருக்கு முன்னாடி அறிஞர் லேசாக்கி கொடுக்கும்போது லேசாக்க லேசாக்க எங்களுக்கு லேசா புரியுது. இப்ப இந்த புரிதலை கூட தான் நான் உங்கள்கிட்ட பேசுனதை தவிர மற்றது உங்களுடைய இதையெல்லாம் நம்ம குறைக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல இல்லை. இப்ப நான் பேசுற அனைத்துமே வந்து அறிஞர் பெருமக்கள் தமிழ்நாட்டில் உள்ள இந்தியாவில மதனில படிச்ச அறிஞ பெருமக்கள் கருத்து கூட நான் வச்சிருக்கேன். அந்த கருத்தையெல்லாம் உருவாக்கி அவங்க தமிழ்ல இருந்த டிரான்ஸ்லேஷன்லாம் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் வச்சு தான் நான் பேசுறேனே தவிர இது என்னுடைய சொந்த கருத்து இல்லை. அப்பார்ட் ஃப்ரம் நம்முடைய ரட்சகன், நம்மளை படைத்த அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹ்வுடைய வார்த்தையை வச்சு பேசுறேன். இந்த ரெண்டு தான். நீங்க வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தையை வந்து லேசாகி கொடுத்தீங்க, அந்த குரானை வைத்தும் நீங்க சொல்ற அந்த ஹதீஸ்லாம் இருப்பாங்க எல்லாத்தையும் படிக்கிறோம்ல, அதை வச்சு தான் இதை நான் பேசுறேன். இப்ப சப்ஜெக்ட் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. அந்த ரெண்டு பேரும் பண்றது வந்து அல்லாஹ்வுடைய தூதனுடைய தகப்பனாரையும் தாயும் பத்தி தான். தகப்பனாரை பத்தி பேசுறாங்க. நரகவாசியா சொர்க்கவாசியா? P.J. சொல்றாரு நரகவாசி. ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, தன்னுடைய தாயார் தந்தையை பத்தி கேட்கும் போது உன் தந்தையை நரகவாசி தான், என் தந்தையை நரகவாசின்னு சொல்ற இந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸ்ன்னு சொல்றாரு. இப்ப ஜமாலி இவருக்கும் இப்போ நடக்குது இந்த வாக்கு. இது அப்படியே ஃபுல்லா நான் கேட்டேன். கேட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச இதை வந்து நான் சொல்றேன். இது சரியா இருக்காங்கிறத நான் பாருங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் ஆலிம் பெருமக்கள் வந்து ஒரு கருத்தை பே பேசும்போது ஒரு ஒரு விகரசா பேசுறாங்க. அது என்னமோ எனக்கு வந்து உகப்பா தெரியல. ஒரு கருத்து வந்து ஒரு ஆலிம் வந்து ஒரு கருத்தை வச்சிருக்காருன்னா அவரு இவரை விட தெரிஞ்சவர். அதான் அல்லா சொன்ன தெரிஞ்சவர் தெரியாத கேளுங்கிறான். அப்போ இவங்க என்ன டிஸ்கஸ் பண்ணா இன்னும் இன்னொரு ஆலிம்கிட்ட போய் கான்ட்ரவர்ஷியலாக உள்ள ஆலிம்கிட்ட போய் வீட்டில் போய் உட்காந்து, ஏங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்கு, இதான் எனக்கு அதிசயம் எடுத்த கருத்து, இந்த கருத்து சரியா அப்படின்னு நம்ம பேசிக்குவோமே அப்படின்ட்டு ஒரு எண்ணம் பண்ணி ரெண்டு பேரும் பேசினா தான் ஹக்கு வெளியே வரும். இவங்க என்ன செய்றாங்க, நீ பத்து பேர், நான் பத்து பேர், இவங்க குரூப்லாம் பத்து பேர், இவங்க குரூப்லாம் பத்து பேர் உட்காந்துக்கிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்றேன்னா அது சரியா வராது. அது வந்து போட்டி மனப்பான்மையில போகுது. நான் பெரியவனா நீ பெரியவனா, இங்கே வந்து நான் பெரியவன் நீ பெரியவனா, எல்லாம் வந்து அல்லாஹ் சுபானத்துல இதில் கொண்டு தள்ளிடுவான், கீழே கொண்டு தள்ளிடுவான். நீ எவன் பெரியவனும் கிடையாது, அல்லாஹ் தான் மிக. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தையில் ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையில ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அந்த சந்தேகத்தை நிறைவேற்றி பண்ணணும் அப்படின்னு தெளிவுபடுத்தணும்னா தெளிவான யார் தமிழ்நாட்டில் யாருன்னா அவங்களோட போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா அதுல ஒரு தெளிவு வரும், ஒரு சகோதரத்துவம் வரும். அதை விட்டுவிட்டு இந்த பக்கம் ஒரு பத்து பேர் அந்த பக்கம் ஒரு பத்து பேர் பேசிக்கிறது, நீங்க அக்ரிமெண்ட் போடுங்க, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய செயலுக்கு அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு ஒரு மாத்தமா மட்டும் இல்லை, தூதர் இப்படி வழியை காட்டல. அல்லாஹ்வுடைய ரசூலை பத்தி நம்ம பேசுறோமே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அப்படி இருந்துச்சா அக்ரிமெண்ட் போட்டாங்களா? போடல. ஊது ஊதுனுடைய இதெல்லாம் காட்டுவீங்க, அது வேற சப்ஜெக்ட். ஆனா இப்படி ஒரு முஸ்லீம்குள்ள முஸ்லீம் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நீயா நானாலாம் கிடையாது. இது இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதமா தெரியல. விவாதம் தான், ஆனா இதை வந்து நேருக்கு நேரு உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா ஒரு சத்தியம் வந்திருக்கும். அதான் எனக்கு தெரிஞ்சது. இப்ப இவங்க ரெண்டு பேர் கருத்தையும் வந்து நான் வந்து அல்லாஹ்வுடைய குரானை வச்சு நான் பேசுறேன், அதே மாதிரி அவங்க எடுத்து வச்ச ஹதீஸையும் வச்சு பேசுறேன். இப்ப நம்பர் ஒன்னு, தூதருடைய தகப்பனார் வந்து நரகவாசியா சொர்க்கவாசியா, இதான் அவங்களோட கேள்வி. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபியை பத்தி பேசுறான். இப்ராஹிம் நபினா ஆதம், இது ஆதத்துக்கு பிறகு வந்த நபி. அப்ப இப்ராஹிம் நபி தான் உஸ்வத்துன் ஹசனா, அவர்கள் தான் நமக்கு முன்மாதிரி. அந்த முன்மாதிரி அல்லாஹ் என்ன சொல்லுவான், இப்ராஹிம் நபியோடு மகா இப்ராஹிம், இப்ராஹிமோட இருக்கிறவங்களும் நம்மளுக்கு முன்மாதிரிங்கிறான். ஒண்ணு. அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி உஸ்வத்துன் ஹசனாங்கிறான். இது வச்சுங்க. இப்ப இப்ராஹிம் நபி வந்து தன்னுடைய தகப்பனாருக்காக துவா கேட்கிறார். யாரெல்லாம் என்னுடைய தகப்பனாரை மன்னிச்சிரு, அவரு தவறான வழியில இருக்கிறான்னு தெரிஞ்சே கேட்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி கொடுக்க முடியாது, மன்னிக்க முடியாதுட்டான். அப்போ ஒரு நபி கேட்கிற துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டேன்னு ரெக்கார்டு பண்றான். ரெக்கார்டு கிதாப்னா எழுதப்பட்டது, இந்த ரெக்கார்டுல பண்றான். கொடுக்க முடியாது, உங்களுடைய துவாவை அங்கீகரிக்க முடியாது, உங்க தகப்பனார் கேட்ட துவா அங்கீகரிக்க முடியாது, அவன் வந்து அல்லாவை மறுத்தவன் அப்படிங்கிறான். அப்போ ஒரு சப்ஜெக்ட், அதுக்கு என்ன ஆதாரம்னாக்கா ஒன்பதுல நூத்தி பதினாலு, ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினாலாவது வசனம், அப்புறம் வந்து இருபத்தி ஆறாவது வசனம், அப்புறம் இருபத்தி ஆறுல எண்பத்தி ஆறாவது வசனம், ரெண்டு ஒன்பதுல நூத்தி பதினாலு, இருபத்தாறுல எண்பத்தாறு. இந்த ரெண்டு வசனத்து பாத்தீங்கன்னாக்கா அல்லாஹ் தன்னுடைய தூதர், தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர் இப்ராஹிம் நபியை பார்த்து தான் தேர்ந்தெடுக்க தூதருக்கு சொன்னா, உன்னுடைய இந்த ஒரு துவாவை பிரார்த்தனை நான் அங்கீகரிக்க மாட்டேன், அவன் எனக்கு விரோதி. ஒண்ணு ஒரு சப்ஜெக்ட். ரெண்டாவது நூஹு நபி. நூஹு நபி தன்னுடைய பிள்ளைக்காக துவா பண்றாங்க. அல்லாஹ் அவன் என்ன சார்ந்தவன், என் புள்ள அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. நோ, அவன் உன் புள்ளையா இருக்கலாம், உன் உனக்கு பிறந்தவனா கூட இருக்கலாம், ஆனா அவன் என்னை விட என்ன என்னை விட்டு வெளியே போனவன், அவனுடைய செயல்லாம் சரியில்லை, ஆகவே அவனை மன்னிக்க மாட்டேன், அவனை காப்பாற்ற மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னா பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தஞ்சாவது வசனம், நாற்பத்தாறாவது வசனம், நாற்பத்தி ஏழாவது வசனம். பதினொன்னுல வந்து நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு பெத்த பிள்ளைக்காக கேட்கறாங்க, முடியாதுங்கிறான். யாருக்கு முடியாதுங்கிறான்? தன்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியை வந்து வார்த்தைக்கு வார்த்தை எடுக்க மாட்டேங்கிறான். அப்போ இதெல்லாம் யோசனை பண்ணணும். இப்ப அல்லாஹ் வந்து சொல்றான், யாருக்கு சொல்றான்? தன்னுடைய தூதர், தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதருக்கு சொல்றான், தன்னுடைய நண்பருக்கு சொல்றான், அதே மாதிரி நூ நபிக்கு சொல்றான். அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா லூத் அலைஹிஸ்ஸலாம். லூத் அலைஹிஸ்ஸலாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு அறுபது பிளஸ் பதினஞ்சு அறுபத்தஞ்சு, அதுல எழுபத்தி ஏழு வருது, அது முக்கியம். பதினஞ்சுல அறுபது, பதினஞ்சுல அறுபத்தஞ்சு. இப்ப அறுபதுல அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா லூத்து நபியுடைய மனைவி, லூத்து நபி துவா கேட்கல, ஆனா அவங்க மனைவியை காப்பாற்ற முடியாதுன்ட்டு அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், லூத்து நபியே நீங்களும் உங்க குடும்பத்தாரும் இரவோட இரவ காலையில கிளம்பி போயிடுங்க, திரும்பி பார்க்காதீங்க, உங்க மனைவியை தவிர அவங்கள அழிக்கத்தான் போறேன் அப்படிங்கிறாங்க. யாரு மலக்கோ சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய order, this is the order of Allah. Close ஆகுது, ஃபேமிலியே க்ளோஸ் ஆகுது, ஃபேமிலி இல்லை அந்த இதே க்ளோஸ் ஆகுது. அப்ப ஏன் க்ளோஸ் ஆகுதுன்னாக்கா அல்லாவுக்கு அவங்க வந்து வரம்பை மீறிய செயல் செய்யறதால அல்லாஹ் வந்து தடுத்துடுறான். அப்போ லூத்துடைய நபி ம மனைவியை, நபியுடைய மனைவியை கூட நபியால காப்பாற்ற முடியல. இப்ப இங்க என்ன சப்ஜெக்ட், அல்லாஹ் சொல்றான், பாப்பாவை காப்பாற்ற முடியாத நபி, மகனை காப்பாற்ற முடியாத நபி, மனைவியை காப்பாற்ற முடியாத நபி, எல்லாம் நபி தான் கேரக்டர், வேதம் கொடுக்கப்படுற. அப்ப வாப்பா மனைவி புள்ள. அப்ப இது காமனா நமக்கு பாத்தீங்கன்னாக்கா வாப்பா மனைவி பொண்டாட்டி புள்ள, புள்ள வந்து ஆணோ பொண்ணோ வச்சுங்க புள்ள. இப்ப இந்த மூணு வந்துருச்சு. இப்ப இந்த மூணுக்கு அல்லாஹ் சுபானத்தால கொடுக்க மாட்டேன்ட்டான் ஒண்ணு. இப்ப ரசூல்லாட்ட வருவோம். இப்ப இதெல்லாம் இந்த ஆயத்து முடிஞ்சோன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு இந்த குர்ஆன்லாம் இறங்குதுல படிப்படியாக தான் இறங்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு துவா கேட்கறாங்க. என்ன துவா அப்படின்னா, ரப்பீர் ஹம்குமா கமா ரப்பியானி சஹிரா, யா அல்லாஹ் என்ன எப்படி என் தாய் தகப்பன் அழகான முறையில வளர்த்தாங்களோ அவர்களையும் நீ அழகான முறையில சிறப்பாக்கி வை, அதாவது அவங்கள மன்னிச்சிரு, அவங்களுக்கு பரக்கத்தை கொடு, அவங்க சொர்க்கத்தை கொடுன்னு அர்த்தம். அப்ப இந்த துவா வந்து யார் கேட்கிறா? ரசூல்லா. அப்ப ரசூல்லா கேட்கறாங்கன்னா யார் சொல்லி கொடுத்தா? அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். புல் சொல்லுங்கிற அல்லாஹ். இது ஒரு ஆர்டர் பாருங்க. குர்ஆன் வந்து டைரக்ட் ஸ்பீச், அல்லாவுக்கும் அடியானுக்கும் அல்லாவுக்கும் தூதருக்கும். அப்ப அல்லாவுடைய ரசூல் கேட்ட துவா என்ன? என்னையும் என்னுடைய தாய் தந்தை தந்தைகள் எப்படி வளர்த்தார்களோ அதுபோல அவர்களுக்கு ஒரு பரக்கத்தை கொடு அப்படிங்கிற அந்த துவா. அதுல என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு வந்து மூத்தா வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி வாப்பா மூத்தாயிட்டான். ஆனா உம்மா இருந்தா உம்மாட்ட ரசூல் சாயா கண்டிப்பா பால் குடிச்சிருப்பாங்க. அது ஆறு மாசமோ எட்டு மாசமோ பத்து மாசமோ. அப்ப தாய் இருந்திருப்பா. அப்ப இந்த துவா வந்து அல்லாஹ் வந்து கேட்க சொல்றான், கேட்கறாங்க. இப்போ வந்து இந்த துவா அங்கீகரிக்கப்படுமா படாதான்னு பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படும். நபியுடைய துவா வந்து அங்கீகரிக்கப்படும், இதுல நோ டவுட் இல்ல. அப்ப அவங்களுக்கு யாரு கேட்ட அவங்க யாரு கேட்டா அவங்க தாய் தமிழ் தான் கேட்டாங்க, வேற யாரு கேட்பாங்க? இப்ப நீங்க சொல்லுவீங்க இல்ல அந்த ஹதீஸ் இப்படிதான் இருக்கே அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஹதீஸ் வந்து எழுதப்பட்டவர் யாரால? நீங்க சொல்றீங்க முஸ்லீமு, அந்த சஹியான ஹதீஸுங்கிறீங்க. அந்த சஹியான எழுதுனவர் கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்றாரு. ஆனா ஒரு ஒரு சபையில ஒரு ஆள் இல்லைன்னு வைங்க, அவரை பத்தி பேசும்போது என்ன சொல்லுவோம் சபையில? இது வேணாங்க, அவர் இங்க இல்ல, அவரை பத்தி நம்ம பேசக்கூடாது, அவர் என்ன இன்டென்ஷனை வச்சு பேசணும் நமக்கு தெரியாது, அவர் இருந்தாதான் அவரை பத்தி பேச முடியும். அப்ப அவர் வந்து என்ன சொன்னாரு?
அவர் சொன்னாரு, ரசூல்லா சொன்னாரு நீங்க சொல்றீங்க, அதுக்கு ஆதாரமா கொடுக்குறீங்க, சனது கரெக்டுங்கிறீங்க. ஆனா இந்த இடத்துல என்ன சொன்னா அல்லாஹ் டைரக்டா பேசுறான் ரசூல்லாக்கு, இதான் வஹி, இது ரிட்டர்ன். அப்ப ரசூல்லாக்கு என்ன சொல்ற, கேளுங்கிறான். இப்ப கேளுன்னு சொல்ற வார்த்தை இல்லாவிட்டா கூட இந்த வார்த்தை கேளு. இப்ப இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அந்த இது வந்து அப்பா உம்மா அப்பா ஏத்துக்குமான ஏத்துக்கும். அடுத்தபடியா இன்னும் ஒண்ணு பாருங்க, இதுக்கு இன்னும் ஒரு எவிடன்ஸ் எக்ஸ்ட்ரா பாருங்க. பதினாலாவது அத்தியாயம் நாற்பத்தோரு பதினாலாவது அத்தியாயத்துல நாற்பத்தோராவது வசனத்துல அல்லாஹ் கேட்க சொல்றான். எப்படி கேட்க சொன்னா, ரப்பனா என்னுடைய ரட்சகனே, ரப்பனா நமக்கு தான் ரப்பனா, ரப்பனா என்னுடைய ரட்சகனே, ஈஃபுர்லி என்ன பண்ணி, ஈஃபுர்லி வழி வாலிதே என் பெற்றோர்களை மன்னி, என்ன மன்னி, அடுத்தது என் பெற்றோர்களை மன்னி, வல் மூமினின மூமீன்களே மன்னி, உன் மீது யார் யார் நம்பிக்கை கொண்டாங்களோ அவங்களே மன்னி, என்ன மன்னி, என்னுடைய பெற்றோரை மன்னி, மூமீன்களை மன்னி. எப்ப யௌம ஹிசாப், யௌமல், அந்த யௌமல் எந்த நாள், அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல எங்களை மன்னி அப்படின்னு யார் கேட்கிறா? ரசூல்லா கேட்கிறா. இப்ப ரசூல்லா மூத்தாயிட்டா. இப்ப நம்ம கேட்கிறோம், இந்த தான் டைரக்ட் நீ கேளுடாங்கிறான். என்னை பார்த்து ஏன் தாய் தப்புன்னு கேளுங்கிறான், உங்களை பார்த்து உங்க தாய் தப்புன்னு கேளுங்கிறான். இப்ப இதுல என்ன ஒரு இதுன்னா, என்னடா தாய் தப்புன்னு கேட்கணும், தாய் தப்புன்னு கேளு, தாய் தப்புன்னு பாவத்தை மன்னிக்கிறாங்க. ஒரே கண்டிஷன், உங்க தாயும் தந்தையும் வந்து சிறுக்கு இல்லாத ஆளா இருக்கணும். அப்ப சிறுக்கு இல்லாத ஆளா இருந்து அவர்கள் பாவம் மன்னிந்தா கூட அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய தன்மை பரக்கத்து அல்லாஹ் நமக்கு வாக்கு மூலமா கொடுக்குறான். This is the record. இதைத்தான் சொல்றான். இந்த குர்ஆனை எடுக்கும் போது இந்த குர்ஆன் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இதுல பொய் இல்ல, இதுல பொய் இல்லைங்கிறான். பொய் இல்லைங்கும் போது எப்படி சொல்றான் அல்லாஹ் அழுத்தம் திருத்தமா சொல்றான். இந்த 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 கிதாபுல பொய் இல்ல, நம்பி நம்பி படி, நம்பி துவா கேளுன்னு அர்த்தம். நம்பி படி, நம்பி துவா கேட்க சொல்றான். அதே மாதிரில இந்த இந்த லூத் நபியுடைய வசனம் வச்சு பாருங்க, அதுல என்ன சொல்றாங்க பாருங்க, பதினஞ்சாவதுல எழுபத்தி ஏழாவது இன்னும் ஸ்ட்ராங் படுத்துறான். இது மூமின்களுக்கு ஒரு படிப்பினைங்கிறான், இது மூமின்களுக்கு ஒரு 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 உபதேசங்கிறான். அப்ப இந்த எவிடன்ஸ் எடுத்து போடும் போது நமக்கு முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய தூதருடைய தாய் தகப்பனுக்கு இந்த பிரார்த்தனை கிடைக்கும் என்பது தெளிவு. இப்ப இன்னொன்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா வந்து அப்துல்லான்னு பேர் வச்சாங்க, ஆமினான்னு பேர் வச்சாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா இல்லைங்கிறாங்க. இருக்கட்டுமே, அந்த நபி ஆவறதுக்கு முன்னாடி யார் இருந்தா? ஈசா நபி இருந்தாங்க. அப்ப ஈசா நபி யார் ஏற்றுக்கொண்டார்களோ, ஈசா நபிக்கு இறக்கப்பட்ட வேதத்தை யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் முஸ்லீம்கள். மூசா நபி யார் ஏற்றுக்கொண்டார்களோ, மூசா நபி கொடுக்கப்பட்ட வேதத்தை யார் ஏற்றுக்கொண்டாரோ அவர்கள் முஸ்லீம்கள். இப்ராஹிம் நபியை கொடுக்கப்பட்ட அந்த வேதத்தினுடைய கருத்துக்களும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளும் அல்லாஹ் யார் ஏற்றுக்கொண்டார்களோ அந்த ஆகமத்தை எப்படி பார்த்தீங்கன்னா அவர்களும் முஸ்லீமு. அப்போ அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய வேதம் ஏற்றுக்கொண்டவர் முஸ்லீம். அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், வேதத்தை மறுத்தவர்கள் காஃபிர், நிராகரிப்பவருங்கிறான். அப்ப இந்த இடத்துல வந்து ரசூலாட வாப்பா இருக்காங்க பாருங்க, அவங்க வாப்பா இல்ல, அவங்க முப்பாட்டங்கள அவங்க ஈசாவுடைய காலத்துல வாழ்ந்திருக்கலாம். அப்ப ஈசா நபி சொன்னது வந்து புரிஞ்சிருக்கலாம். அப்ப ஈசா நபி ஏற்று அந்த வேதத்தை ஏற்றிருக்கும் போது அந்த நேரத்துக்கு அவர்கள் முஸ்லீமா இருந்திருக்கலாம். அப்படி அவங்க முஸ்லீமா இருந்து தன்னுடைய பே பிள்ளைக்கு வந்து அப்துல்லா அல்லாவுடைய அடிமைன்னு அவங்க தான் வச்சுக்க முடியும். அதாவது ரசூலுல்லாஹ் வாப்பா தனக்கு தானே பேர் வச்சுக்க முடியாது. அவங்க வாப்பா வந்து விஷயத்தை புரிஞ்சாதான் வைக்க முடியும். இப்ப எனக்கு என் வாப்பா வந்து ஒரு ஒரு பேர் வச்சாரு, ஒரு ஒரு அக்பர்னு பேர் வச்சாரு, அமீர்னு பேர் வச்சாருன்னா அவர் முஸ்லீமா இருந்தா தான் இந்த பேர்லாம் வைக்க முடியும், இல்லைன்னா வைக்க முடியாது. இப்ப நம்மளே பிள்ளைங்க பேர் வைக்கணும் என்னக்கா நம்ம தேடுறோம், நம்ம ஒரு அழகான பேரு, அந்த கித்தாபடு இந்த கித்தாபடு. அப்ப அவங்க வாப்பா அவங்க அதுல இருந்ததால தான் வச்சிருக்க முடியும். இந்த கருத்துலாம் வந்து நம்ம பேசும்போது தெளிவா பே பேசணும். அப்ப தெளிவா பேசுறது மட்டும் இல்லாம இதுக்கு எவிடன்ஸ் வைக்கணும். அப்ப அவங்க வாப்பா முஸ்லீமா இல்லையாங்கிறத அவங்க வாழத்தை வாதத்தை அவங்க வாழ்ந்த காலத்துல எந்த ருசுல் இருந்தாரோ எந்த கித்தாபோ அந்த கித்தாபு அடிப்படையில் தான் நீங்க அவங்கள மறுக்கணுமே தவிர இங்கே குரானை கொண்டு போய் வச்சு மறுக்க முடியாது. ஏன்னா குரான் வந்து ஒவ்வொரு டைம் இறங்கும் போது இந்த குரானை தான் அந்த இஞ்சில பத்தி பேசுது, அந்த ஈசாவை பத்தி பேசுது, அந்த மூசா பத்தி பேசுது, இப்ராஹிம் நபியை பேசி பேசுது. அப்போ ஒவ்வொரு நபியை பத்தி பேசும் ஒவ்வொரு நபியுடைய வார்த்தையை முடியாதுங்குது, இன்னொரு நபியுடைய வார்த்தையை எடுக்க மாட்டேங்குது, இன்னொரு நபியுடைய வார்த்தை மனைவிக்கு எடுக்க மாட்டேங்கும் போது அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன இந்த துவா கேட்கும் போது நோ முகமதே, உங்களுடைய தாயை தந்தைக்கு நான் வந்து இந்த உங்களுடைய பிரார்த்தனை ஏத்து ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லணும். இப்ராஹிம் நபிக்கு செவுள்ள அரைஞ்ச மாதிரி சொன்னான்ல, நூ நபிக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னான், லூத்து நபிக்கு படிச்சுன்னு சொன்னான். அப்ப அதே வார்த்தையை சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யா அல்லாஹ் அப்படின்னு துவா நோ நோ இந்த துவா கேட்டுறாத அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்ல? அப்ப சொல்லலைன்னா அங்க மறுக்கப்பட்டது, அடுத்த நபிக்கு மறுக்கப்பட்டது, அடுத்த நபிக்கு மறுக்கப்பட்டது. அதே மாதிரி தன்னுடைய நபிக்கு வார்த்தையில மறுக்கப்பட்ட இறைவன் அந்த மறுக்கப்பட்டது போல இந்த அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி இறுதி நபி காத்தமுன் நபிகளாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்திருக்கணும், கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி கேட்டதால தான் நம்மளும் பொழைச்சிக்கிட்டோம். இப்ப நம்மளும் பொழைச்சோம் அப்படின்னா, இப்ப என்னுடைய தாய் தந்தைக்கு நான் கேட்கிறேன், யா அல்லாஹ் என் தாய் தந்தை பாவத்தை மன்னிச்சிரு, எங்க உம்மா பாவத்தை மன்னிச்சிருந்தேன், அவங்களோட பாவத்தை மன்னிக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்லும் ஒரே வாரம் சொல்லுவான். சிறுக்கு இருந்தா சிறுக்கு வச்சுதான் மன்னிக்க மாட்டேன், சிறுக்குன்னா தாராளமா மன்னிப்பேங்கிறான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஸ்டேட்மெண்ட். இப்ப இதே ஸ்டேட்மெண்ட்டுக்கு இன்னும் பாருங்க, இன்னும் கூடுதலான ஆதாரம் எப்படின்னாக்கா ஒன்பதாவது அத்தியாயம் எண்பத்தி நாலாவது வருஷம் எண்பத்தஞ்சாவது வருஷம். எண்பத்தி நாலுல என்ன சொன்னா, ஒரு ஆள் மூத்தாயிட்டாங்க, நமக்கு தெரிஞ்சு கண்ணு தெரிஞ்சு ஒரு ஆள் மூத்தாயிட்டாங்க.
அவர் வந்து சிறுக்கு வைக்காதவர், அவர் வந்து அல்லாவுக்கு இணை வைக்க நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. அவர் நல்லா நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்ப அவர் மூத்தா போயிட்டார். மூத்தா போன அவருக்கு அல்லாஹ் சொன்னா போய் தொழு வையுங்கிறான். ஜனாசா சொல்றான், அவரை அவருக்காக நீ பிரார்த்தனை செய்ய தொழுவு, அவருடைய கபூர்ல நில்லு, அவர் சிறுக்கு வச்சவரா இருந்தா அவரை கபூர்ல நிக்காத, அவருக்காக பிரார்த்தனை பண்ணாதங்கிறான். இவ்வளவு தெளிவா சொல்றான். இப்ப இப்ப அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய தாய் தந்தையர்கள் சிறுக்கு வச்சவங்களா இருந்தா அவருக்காக பிரார்த்தனை பண்ணாத, ஜனாசா தொழுவாத, கபர்ல நிக்காதங்கிறான். அப்ப அவங்க வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம தாய் தகப்பன், இந்த மாதிரி சிறுக்கு வைக்காம இருந்திருந்தாங்க அவங்களுக்காக நீ தொழுவை, அவங்களுக்காக பிரார்த்தனை பைய பிரார்த்தனை பண்ணுங்கிறான். இப்ப நம்மளே பாருங்க, இப்ப நம்மளே யோசனை பண்றேன். இப்போ ஒரு ஜனாசா தொழுகிற தொழுறோம், நம்மளே பாவம் பண்ணால்தான் ஜனாசா எதிரில் இருக்குது, ஒரு ஆள் மூத்தா போய் கிடறான். அப்ப முதல் இதுல வந்து தக்பீர்ல அல்ஹம் சொல்றோம், ரெண்டாவதுல சலாவத்து, மூணாவதுல அவருக்காக பாவம் பண்ணி இப்ப கேட்கிறோம். நீங்க அந்த ஆள் பாவம் பண்ண எனக்கு தெரியாது, பட் வந்து ஈவன் தோ அல்லாட்டா நம்ம பாவம் பண்ணி அல்லா அவருடைய பாவத்தை மன்னிச்சிருக்கான். அல்லாஹ் மன்னிப்பான். ஈமா தாங்க சொல்லி கொடுத்து தான் நம்ம செய்யறோம். நம்ம கிளிப்புல தான் அல்லாஹ் சொல்றான் அவருக்காக பாவம் மன்னிப்பு கேளுங்களாம். நானும் பாவம் பண்ணுவேன், அந்த ஆளும் பாவம் பண்ணுவேன், அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். ஆனா அவர் சிறுக்கு வைக்காம வைக்கணும். அந்த மையத்தை சிறுக்கு வைக்காம இருந்தா நம்ம கே நம்ம கேட்டு கபலாகும். அந்த ஆள் சிறுக்கு வச்சிருந்தா நமக்கு தெரியாது அப்படின்னாக்கா பாவம் மன்னிக்க முடியாது. இதுதான் கண்டிஷன். அந்த ஆள் சிறுக்கு வச்சிருந்தானா நம்முடைய பாவம் நின்றுடும். அந்த ஆள் சிறுக்கு வச்சிருந்தா நம்ம துவா அங்கீகரிக்கப்படும். இதான் சொல்றான் அல்லாஹ், நீ வந்து கேளு அப்படின்னா. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு கேட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவங்க. அவங்க ஏன் கேட்கணும்? அவங்க என்ன கேட்கறாங்க? இந்த பதினாலு நாற்பத்தி ஒண்ணுல ரப்பி ஈஃபுல் என்ன மன்னிச்சிரு, என்னத்துக்கு உங்களை மன்னிக்கணும்? நீங்க தான் ஆல்ரெடி பாவத்தை எல்லாம் இப்ப முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்னு அந்த நாற்பத்தி ரசூல்லாவுடைய அத்தியாயத்தை சொல்லி காட்டுறேன்னு. அப்ப சொல்லி காட்டும்போது ஏன் இவங்க கேட்கறாங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும், இது நமக்கும். அப்ப ரசூல்லாவுக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு காலத்துல ரசூல்லாக்கு இந்த ஆயத்தை இறக்கும் போது கன்ஃபார்ம்டு அவளுக்கு தான். அல்லாஹ் சொல்றான், நபியே உமக்கு இறக்கப்பட்ட ஆயத்துல இந்த குர்ஆன்ல நீர் முதல் நம்பிக்கை கொள்ளணும், அப்படி நீர் முதல் நம்பிக்கை கொள்ளணும்னு சொல்றான்ல. அப்ப நீங்க நம்பிக்கை கொள்ளணும்னாக்கா அல்லாஹ்வுடைய வசனம் வந்து எனக்கு இறங்கும் போது எல்லாத்தையும் அவன் நம்பிதான் ஆகணும். கண்டிஷனு நீங்க நம்புங்க, பிறகு மத்தவங்க நம்புவாங்க. அடுத்தது நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முடிக்கும் போது சொல்ற நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி முகமதுன்னு ஒரு ஒரு இது வந்து டைட்டில்ல ஒரு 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 தலைப்பை கொடுத்துருவாங்க. அந்த முகமது அப்படிங்கிற தலைப்புல ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்களோ, நல்லா கவனிங்க, யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுடைய வசனங்களை குர்ஆனை ஏற்றுக்கொள்கிறார்களோ, இந்த இறை தூதர்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவருடைய பாவத்தை மன்னிக்கிறேங்கிறான். இதுக்கு பரிகாரம் சொல்றான். அல்லாஹ்வை ஏத்துக்கணும், அல்லாஹ்வுடைய வசனம் ஏத்துக்கணும், அல்லாஹ்வுடைய வேத தூதர் முகமது நபி ஏத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய பாவங்களை வந்து இது பரிகாரமாக்குறாங்க. இதை விட என்ன பாக்கியங்க?
அப்ப அவங்க அந்த நபி ஏத்திருப்பாங்க. யாரெல்லாம் அந்த நபியும் அந்த வேதத்தையும் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் பாவத்தை மன்னிப்பான். இதே ஸ்டேட்மெண்ட் தாங்க எல்லா இடத்துலையும். நபிக்கு சொல்றான், நபியே உங்களுக்கு சொன்னதுதான் மூசாவுக்கு சொன்ன, உங்களுக்கு சொன்னா ஈசாவுக்கு சொன்ன, உங்களுக்கு சொன்னதான் ஒவ்வொரு நபி தூதருக்கும் சொன்னது. அப்படின்னா ஆபிரகாம் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வருது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முத அல்லாஹ் என்ன, நான் அவருக்கு சில வார்த்தையை கற்றுக் கொடுத்தேன், அதிலிருந்து அவர் என்ற பா பாவ மன்னிப்பு கேட்டார்னா மலக்கு முதல்ல பாவ மன்னிப்பு கேட்டார். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸ்னா வ இல்லம் தஃபுர்னா மத்த அர்ஹம்னா குலம் ஆச்சு, நீ மன்னிக்கல எவன் எங்களை மன்னிப்பான்? மலக்கு கேட்ட துவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, அதே மாதிரி நூ நபியும் கேட்கறாங்க. அந்த நூ நபியில என்ன சொன்னா பதினொன்னு நாற்பத்தி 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 ஏழுல என்ன சொல்றாங்க, அல்லாஹ் தெரியாத நம்ம கேட்டான், எனக்கு அறிவில்லாத மவனுக்கு கேட்கறாங்க, தான் சொந்த பிள்ளை கேட்டாங்க, கேட்கவும் எல்லாம் மறுக்கிறான். அப்ப நூ நபி என்ன சொன்னாங்க, என்ன மன்னிச்சுக்க தெரியாம கேட்டேங்கிறாங்க. அப்ப தெரியாம கேட்டது தெரிய வைக்கிறான் அல்லாஹ். இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேளுங்கிறான். அப்ப இந்த குர்ஆன் என்பது உயிர் உள்ள வார்த்தை. அல்லாஹ் வந்து உயிரோட இருக்கான், ஹய்யுல் கையும், அல்லாஹ் உயிரோட இருக்கான், அல்லாஹ்வுடைய வார்த்தையும் உயிரோட இருக்குது. அப்ப அல்லாஹ் அவ்வளவு ஆகிரு, இந்த வார்த்தையும் அவ்வளவு ஆகிரு. அல்லாஹ் உயிரோடு இருக்குமோ இந்த வார்த்தையும் உயிரோடு தான் இருக்குது. அப்ப நீங்க இன்னொருத்தவங்க எழுதுனதை கொண்டு வந்து இங்க வச்சுங்கன்னா இதுதான் இதுதான் நம்ம எடுக்க முடியும்னாக்கா எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க எழுதுனவங்க மூத்தா போயிட்டாங்க. அந்த மூத்தா போனது கித்தாபை கொண்டு வர்றீங்க. நான் இது ஒரு ஒரு இது கருத்துக்காக சொல்றேனே தவிர யாரையும் நான் வந்து இது பண்ணி சொல்ல. அப்போ உயிரோட வாசகம் எது? இந்த வாசகம் தான். அப்போ உயிரோட வாசகத்துக்கு அல்லாஹ் சொல் அல்லாஹ் என்ன சொல்றான்? இதான் சொல்றான், லா ரைப ஃபீஹி, இது இதில் தப்பில்லை பொய் இல்லைங்கிறான். அப்ப இதை நம்புங்கிறான். ஈமான்தாரி தக்வாதாரி அவங்களுக்கு தான் நேர் வழி காட்டுங்கிறான். அப்ப இந்த எழுபத்தி ஏழுல, அதாவது பதினஞ்சு எழுபத்தி ஏழுல என்ன சொல்றான், மூமின்கள் இதில் ஆஹ் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஓதி காட்டப்படும் அப்படிங்கிற ஒரு வசனம் சொன்னான். அந்த வசனம் எப்படின்னா இது இது இதான் இதான் முக்கியமான வசனம். இருபத்தொன்பது ஐம்பத்தொன்னு, இருபத்தொன்பதாவது அத்தியாயத்துல ஐம்பத்தொன்னு சொன்னா, முகம்மதை இதை நான் சொல்லி காட்டுறேன்ல, உங்க வாப்பாக துவா பண்ணுங்கண்டு, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், என்னுடைய வார்த்தையெல்லாம் நீங்க பேசுறீங்க. அப்ப நீங்க பேசுற வார்த்தையெல்லாம் அல்லாஹ் சொல்றான் இது குர்ஆன் படிக்கக்கூடியது. அப்ப சொல்றான் உங்களுக்கு ஓதி காட்டப்படும் இந்த குர்ஆன் இந்த வேதம் அவர்களுக்கு பத்தாதா, எவிடன்ஸ் போதாதாங்கிறான். இருபத்தி ஒன்பது ஐம்பத்தொன்னு படிச்சு பாருங்க. இந்த குர்ஆன் இருக்க இந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை, இது உனக்கு போதாதாப்பா, நீ க எல்லாத்தையும் எடுத்துட்டு வரியா, இது உனக்கு போதாதாங்கிறான். அப்ப இதுதான் போதும், இது போதும்னா தான் அல்லாஹ் பரக்கத்து செய்வான். அதுல தான் அல்லாஹ் சொல்றான் இது எவன் போதும், இது மட்டுமே எனக்கு போதும், இதுவே எனக்கு போதும்னு சொல்றவனுக்கு இதுல அல்லாஹ் சொல்ற ரஹமத் இருக்குது.
இன்னைக்கு இந்த இடத்துல வந்துட்டியோ அந்த குர்ஆன் போதாதானா போதும் இல்ல அல்ஹம்துலில்லாஹ்னா அதுல ரஹமத் இருக்குது, உன்னுடைய நினைவூட்டல் இருக்குது, எல்லாருக்கும் நினைவூட்டு இருக்குது. இதை கொண்டு தான் தீர்ப்பு கொடுப்பேன், இதை கொண்டு தான் செய்வேன், இதை கொண்டு தான் நான் மன்னிப்பேங்கிறான். அப்ப சிறுக்கு வைக்காம பெற்றோர்கள் இருந்தா அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இங்க எஸ்பெஷலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மா அப்பா சிறுக்கு வச்சா நமக்கு தெரியாது. சிறுக்கு வச்சிருந்தாங்கனாக்கா அல்லாஹ் கேட்க சொல்லிருக்க மாட்டான். ஏன்னா லூத்து நபிக்கு தெளிவா சொல்றான், நூ நபிக்கு தெளிவா சொல்றான், இப்ராஹிம் நபிக்கு தெளிவா சொல்லும் போது அல்லாஹ் இங்க வந்து கேளுங்கிறான். அப்ப அவர்கள் வந்து முஸ்லிமா தான் மூத்தா இருப்பாங்க. அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய துவா வந்து அங்கீகரிக்கப்படும், அங்கீகரிக்கப்படும். அங்கீகரிக்கப்படாதுன்னா அல்லாஹ்வுடைய வசனத்திலிருந்து தான் எடுத்து காட்டணும். அங்க இங்கன்னு போகக்கூடாது. அதாவது நான் முஸ்லீமை மறுக்கிறேன், இப்னு மாஜா மறுக்கிறேன், திருமதி நீங்க கொடுத்த எல்லா விஷயம் நான் வச்சுக்கிறேன் பின்னால எல்லாமே நீங்க தமிழாக்கம் பண்ணது எல்லாத்தையும். ஏன் நான் ஒரு வக்கீல், ஒண்ணு ஒண்ணு ரெஃபரன்ஸ் எடுத்து பார்ப்பேன். நீங்க சொன்னதுதான், நீங்க எழுதாக்கி கொடுத்தா. நான் வந்து இதை திருமதியை வந்து தமிழாக்கம் பண்ணல, முஸ்லீமை தமிழாக்கம் பண்ணல, அப்புறம் புகாரே தமிழாக்கம் பண்ணல. இப்ப நம்ம ஆலிம் ஃபவுண்டேஷன் பண்ணிட்டு வர்றாங்க. எதை பண்றாங்க? நாலாவது இமாமுங்கிறாங்கல்ல, இமாம் அபு ஹனீஃபா, ஷாஃபி, மாலிக், ஹம்புலி, ஹம்புலி ரஹமத்துடைய புக்கை புக்கை வந்து இவங்க பண்ணிட்டு வர்றாங்க. ட்ரிப்ளிகன்ல ஆலிம் புகாரின்னு வச்சு அவங்க ஆலிம் இது அசோசியேஷன் வச்சு அவங்க பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அதுல ஒரு அதிசயம் வருது. அந்த அதிசயம் பார்த்தீங்கன்னாவே நமக்கு யோசனை ஆகுது. அதை நான் படிச்சு பார்த்துட்டேன். அதை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு தான் விளக்கம் கேட்கலான்னு இருக்கிறேன். அதில் அதுக்கு விளக்கம் கேட்கறதுக்கு மேலே அது அது நிறைய டைம் எடுக்கும். அதனால அது வேண்டாம். அது என்ன சொல்றான்னா, என்னுடைய வார்த்தை இல்லாம மற்ற வார்த்தையை எழுதக்கூடாதுங்கிறா. அது வந்து அகமதுல வந்து முதல் புக்கில் வருது. அது அப்புறம் பேசுவோம், நல்லா இருக்கான். ஆகவே நான் வந்து ஹதீஸை வந்து மறுக்கிறவங்க கிடையாது. சரியான ஹதீஸு குர்ஆனுக்கு முரண்படாம இருந்தா ஏற்று தான் ஆகணும். நீ முஸ்லீமா ஏற்று தான் ஆகணும், நீ மூமினா ஏற்று தான் ஆகணும். ஏத்துனா தான் இந்த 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 வசனம்னா உனக்கு ஒர்க் அவுட் ஆகும், இல்லைன்னா உனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அல்லாஹ் சொல்றான், எவன் ஒருவன் அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிறானோ அவன் தான் காஃபிருங்கிறான். இதுக்கு தனியான வசனம் அப்படியே வரும். அல்லாவையும் அல்லாஹ்வுடைய வசன அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய வசனத்தை எவன் மறுக்கிறானோ, ஏற்க மறுக்கிறானோ அவனை காஃபிருங்கிறான். அல்லாஹ் சுபானத்தை நம்ம அதுலேருந்து காப்பாற்றணும். ஏற்கனவே படைச்சவன் ஒத்தவன், அவனை முழுமையா நம்பிட்டோம். படைச்சவன் நம் அவன் அவன் இறக்கி அந்த கித்தாபை நம்பணும். படைச்சவன் அவன் அவன் அறிமுகப்படுத்திய நபியெல்லாம் நம்பணும். அதை நம்புறத அல்லாஹ் நம்மளை சொல்ல சொல்றான். அல்லாஹ் நான் இப்ப சொல்றேன், இந்த நபியும் இந்த வேதத்தை நான் நம்புறேன், நீ இறக்குன வேதம், நீ எங்களை காண்பித்த நபியை நம்புறேன், எங்களை மறுமையில இழிவுபடுத்துறாத. இது இதுவும் ஒரு வசனம் கேட்க சொல்றான் அல்லாஹ். இந்த அல்லாஹ் உன்னை நம்புறேன், உன்னுடைய தூதரை நம்புறேன், உன்னுடைய வசனத்தை நம்புறேன், மறுமையில என்னை இழிவுபடுத்திடாதே அப்படி கேட்க சொன்னான். அதனால ஒருபோதும் நம்மளை இழிவுபடுத்த மாட்டான். ஷிர்க் இல்லாம இருந்தா பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அப்பேற்பட்ட கருணையாளனுடைய கருணையை பத்தி பேசும்போது அவனுடைய கித்தாபுல ரெஃபரன்ஸ் கொடுக்குறதா மிக சிறந்தது என்று சொல்லி நிறைவு செய்யணும். வாஹிருதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.